Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது H D F C life insurance company. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, momentum டெக்னிக்கலாக நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி இருபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால நம்ம கவனமாக இருக்கணும். இபிஎஸ் உடைய டிடிஎம் க்ரோத் ரேட்டு ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்டிவ் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது நம்ம கவனத்தில் வச்சுக்கிறோம். ஆனுவலைஸ்டு ரிசல்ட் நம்ம பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு கேஷ் ஃப்ளோ பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து நம்ம நம்ம ஆனுவலைஸ்டு ரிசல்ட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம், ரிவைஸ் பண்ணுறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி எழுபது பர்சன்ட் நெகட்டிவாக போயிருக்கு. Minus net net negative net net cash flow தான் இருக்குது. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ வரக்கூடிய பணத்தெல்லாம் தூக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் இவங்களுடைய நமக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அது நமக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ். ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய மார்ஜின்லாம் பார்த்தோம்னாக்க ஆப் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் புள்ளி அஞ்சு வருது. அதே மாதிரி எபிட் மார்ஜின் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது வருது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு வருது. ஸோ இப்போ இவங்க மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி கிடையாது, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால கண்டிஜென்சிக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது இவங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்லாம் பெருசாக நம்ம சொல்ல முடியாது. எபிட் அண்ட் நெட் ப்ராஃபிட் சொல்லலாம். இது இதுவே இவங்களுக்கு நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. கூட எடுத்தால் நல்லது தான். இப்போ இபிஎஸ் உடைய ட்ரெண்டு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இவன் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தோம்னா இந்த ஆறுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு, ஆறுங்கிற ரேஞ்சுங்கிறது என்னன்னாக்க ஆறு புள்ளி ஏழு மேக்ஸிமமாகவும் ஆறு புள்ளி மூணு மினிமமாகவும் ஆறு புள்ளி மூணு ஆறு புள்ளி நா ஏழு ஆறு புள்ளி நாலு ஆறு புள்ளி அஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு இந்த வருஷம்தான் அந்த ரேஞ்சை உடச்சி ஏழு புள்ளி மூணுன்னு வந்தான். அதனால கொஞ்சமாக மார்ஜினலாக ஒரு ஹைக் கொடுத்துருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் அதே மாதிரியே ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போனான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து மேலே வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் கரெக்ஷன் வந்துட்டும் பூஸ்ட் வரலாம், அதையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இப்போ எந்த பக்கம் ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ண போகிறாங்கிறது நமக்கு தெரியாது. கீழே வந்ததுன்னா கரெக்ஷன் வந்துட்டும் பூஸ்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி இப்படியே பூஸ்ட் கொடுத்துட்டு கடைசியாக கரெக்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லலாம். நம்ம வந்து அதை ட்ரெண்டை பார்த்து தான் நம்ம முடிவு எடுத்துக்கணும். இப்போ இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். பெர்ஃபார்மன்சஸில் வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட்டும் ரெவென்யூ இருபத்தி மூணு பர்சன்ட்டாகவும் இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி அறநூறு கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு புள்ளி ரெண்டுங்கிற இடத்துல இருந்து ரெண்டுங்கிற இடத்துக்கு குறைஞ்சு குறைஞ்சு போச்சு. ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த நாலு குவார்டரா இந்த ஏழுங்கிற ரேஞ்சில் இருக்கிறான். ஏழு புள்ளி ஒன்னுல இருந்து இந்த குவார்டர் செப்டம்பர் குவார்டருக்கு ஏழு புள்ளி ஒம்போதுங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ஏழு புள்ளி மூணு கா ஏழு புள்ளி ஒன்று காலியாகும். அப்போ ஏழு புள்ளி ஒன்றுக்கு மேலே இவன் எடுத்தா மாத்திரம்தான் இந்த இபிஎஸோட டிடிஎம் சஸ்டெயின் ஆகும். இவன் இந்த ஏழு புள்ளி ஒன்று எடுக்காம திருப்பி ஆறு புள்ளி அஞ்சுன்னு கீழே எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே டிடிஎம் குறைஞ்சு போயிடும். அதனால கரெக்ஷன் முதல்ல இனிஷியேட் ஆயிரும். திருப்பி அது பேலன்ஸ் ஆகும்போது தான் மேலே எந்திரிக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வரக்கூடிய குவார்டரோடைய ரிசல்ட்டில் என்ன வருதுங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்புறம் செய்யலாம். இப்போ இந்த இபிஎஸ் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு க்ரோத்தாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்ரெடி ஏழு புள்ளி மூணு வந்தது. அப்போ ஒரு இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா லோவாக பார்த்தாலே கிட்டத்தட்ட இபிஎஸ் ஏழு புள்ளி ஆறாவும், ஆவரேஜ் எஸ்டிமேஷன்னா எட்டு புள்ளி அஞ்சாவும், ஹை எஸ்டிமேஷன்னா பத்து புள்ளி ஒன்றாவும் இருக்குது. இதே இது அடுத்த வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதுலேருந்து ஒரு மூணு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கூட தான் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கு பா நான் பார்த்துட்டேன். இப்போ இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் என்ன எதிர்பார்க்குறாங்க? ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எட்டு புள்ளி அஞ்சு, அதே தான் ஏழு புள்ளி மூணு எதிர்பார்க்குறாங்க. ஏழு புள்ளி மூணுக்கு மேலே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் இந்த இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். ஏழு புள்ளி ஒன்றுக்கு கீழே எடுத்தாலே இபிஎஸோட ட்ரெண்டு கீழே டிக்ரீஸ் ஆகும், க்ரோத் வந்து டிக்ரீஸ் ஆகும். அதனால கரெக்ஷன் இனிஷியேட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒரு ஒரு பர்சன்ட்டை வந்து கம்மி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம ஆனுவலைஸ்டுக்கு அனாலிசிஸ்ங்கிறதுனால நம்ம வந்து எட்டு வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ், நம்மளுடைய ப்ரொஜெக்ஷன்ஸில் எட்டு வருது. இந்த எட்டு வந்தாக்க நமக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்த்தோம்னா மினிமம் வேல்யூ ஆனது நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து மேக்ஸிமம் ஆன ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் ஆன சைக்கிள் கேப். இது இது ரெண்டுத்துக்கும் சைக்கிள் லோ சைக்கிள் ஹைன்னு வச்சுக்கிறோம்.
இப்போ இவன் எங்கன்னு இருக்கிறான்? ஆர் த்ரீங்கிற அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுநூற்றி எழுபதுங்கிற ரேஞ்சுக்குள்ளே இப்போ இருக்கிறான். இந்த அறுநூத்தி ஐம்பது ரேஞ்சை உடச்சி கீழே வந்து ஆர் டூ சப்போர்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறான். இதெல்லாம் கிராஃபில் பார்ப்போம், நம்ம சார்ட்டில் பார்ப்போம். இப்போ இவன் உடச்சி போனான்னாக்க நைன் ஹண்ட்ரட் டு தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன புரிதல் வச்சுக்கிறோம். சப்போஸ் இவன் பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னால், பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்லுது, ஐநூற்றி இருபத்தி மூணு அந்த இடத்துல அவன் சப்போர்ட் எடுக்கணும். ஏன்னா மேலே ஏறிட்டு தான் கீழே இறங்குறான். இந்த ஐநூற்றி இருபத்தி மூணுல சப்போர்ட் எடுத்து மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஏற்கனவே நமக்கு இங்கே இருக்கக்கூடிய சைக்கிளோட ட்ரெண்டு முடிஞ்சு அதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பிளாஸ்ட் ஆனால் தான், பிளாஸ்ட் ஆகிற அளவுக்கு இவன் இபிஎஸ்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா மாத்திரம் தான் நடக்கும். இருந்தாலும் நான் இது வந்து ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்து நமக்கு நடுவுலையே இந்த மாதிரி பிளாஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இது தெரியலேன்னு நம்ம இருக்கக்கூடாதேங்கிறதுக்காகத்தான் இதையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ இந்த இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் மார்க் பண்ணதில் நமக்கு கிடைச்சது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நமக்கு வந்து இப்போ வந்து அவன் அறுநூத்தி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி எழுபதுங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். கீழே வந்து இப்போ கரெக்ட் கரெக்ஷனில் வந்து அறுநூத்தி ஐம்பதுங்கிற ரேஞ்சை உடச்சிட்டான். அப்போ இவன் எங்கே சப்போர்ட்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னான்னா, இவன் வந்து இந்த இதில் ஒரு ஐம்பது ரூபா ஒரு அறநூறுவா ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். ஏன்னா மிட் பாயிண்ட் அறநூறுவா, அறநூற்றி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூற்றம்பதுனா நூறுரூவா, ஐம்பது ரூபா போட்டோம்னா அறநூறுவா மிட் பாயிண்ட்டு. இந்த மிட் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் ரேஞ்சான ஐநூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து நானூற்றி இருபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ் ஒன் ரேஞ்ச் இது, இதில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழுலையும் சப்போர்ட் எடுக்கலாம், நானூற்றி இருபத்தி ஏழுலையும் சப்போர்ட் எடுக்கலாம். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு நானூற்றி எண்பத்தி ஏழு. சரி, நானூற்றி இருபத்தி ஏழு உடச்சிட்டான்னா அடுத்து நமக்கு வந்து எஸ் டூங்கிறது முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதுக்கு வரக்கூடாதான்னா தாராளமாக வரலாம். இவன் இபிஎஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு கூட எடுக்காமல் கீழே இறங்கினான்னா எஸ் டூ எஸ் த்ரீ வரைக்கும் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எஸ் த்ரீ இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ இப்போ இவன் இங்கே எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம், சப்சிக்வெண்ட் இபிஎஸ்ஸை பொறுத்து இருக்குது. இப்போ இவன் மேலே ஏறும்போது அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுநூற்றி எழுபதுங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் லெவல் வந்து பார்த்தோம்னா எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. பல நேரங்களில் இந்த மிட் பாயிண்ட்டே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக வரும். ஆனால் இங்கே வந்து இன்னும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸோ வீக் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த எண்ணூற்றி முப்பத்தி ஆறுங்கிற இடத்த நம்ம மனசில் வச்சுக்கிறோம் ரெசிஸ்டன்ஸ். ஒன்ஸ் எண்ணூற்றி முப்பத்தி ஆறை உடைச்சிட்டான்னாக்க அதுக்கு அடுத்து நமக்கு வந்து ஆர் ஒன் ஜோன் வந்து தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. அப்போ இவன் என்ன செய்யலாம், தொள்ளாயிரத்தி மூணு ஒன்று இந்த மிட் பாயிண்ட் ரெசிஸ்ட் இந்த மிட் பாயிண்டான எண்ணூற்றி முப்பத்தி ஆறுலேயே இவன் வந்து இவன் வந்து ட்ரெண்டை வந்து இது பண்ணலாம், ட்ரெண்டு ரீட்ரேஸ் ஆகலாம், ரிவர்ஸ் ஆகலாம். இல்லை இது உடச்சு போறான்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீங்கிற அந்த பாட்டம் லைனை தொட்டுட்டும் ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகலாம். அதையும் மீறி இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க நைன் ஹண்ட்ரட் அப்போ நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது தொள்ளாயிரத்தி மூணை உடச்சிட்டான்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதையும் உடச்சி மேலே ஒரு அந்த மிட் பாயிண்ட்டுக்குன்னு போகிறான்னா ஆயிரத்தி நானூற்றி பத்து. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்குது. ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா மேலே ஏறும்போது நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஜோனான அறுநூத்தி ஐம்பத்தி மூ ஒன்றுலேருந்து எழுநூற்றி எழுபதுங்கிற ஜோனை மேலே உடச்சி புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணான்னாக்க நம்ம ஃபஸ்ட்டு கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறு. இது மிட் பாயிண்ட்டு. இந்த எண்ணூற்றி முப்பத்தி ஆறு உடைச்சான்னா ஆர் ஒன் ஜோன் வந்து தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. அப்போ இவன் வந்து ஒன்று இந்த மிட் பாயிண்ட்டோடையே ரிவர்ஸ் ஆகலாம், இல்லைன்னா பாட்டம் லைனான தொள்ளாயிரத்தி மூணை தொட்டுட்டும் ரிவர்ஸ் ஆகலாம். ஏன்னா எவ்வளோ தூரம் இபிஎஸ் எடுக்க போகிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இந்த தொள்ளாயிரத்தி மூணையும் உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க தொள்ளாயிரத்தி மூணு, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதுக்கும் மேலே போகிற அளவுக்கு இவனுக்கு இபிஎஸ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னா ஆயிரத்தி நானூற்றி பத்து. கீழே இறங்கினான்னா சப்போர்ட் ஒன்றுங்கிறது ஐநூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து நானூற்றி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு, எஸ் டூ முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, எஸ் த்ரீ இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து நூற்றி எண்பத்தி ஒன்று. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.